ஆ ஆத்தே
Welcome to welcome to
இது எஸ் எஸ் எவ்வளோ? ஆ ஆ சித்திக்கு சித்திக்கு
வச்சுக்கு
பாசக்காரன்.
ஐயோ
எல்லாரையும் கூட்டிக்கொண்டு
வடிவான பொம்பளை தான், வடிவான பொம்பளை தான் அவரு.
அங்கால ஒரு சிங்கம் கொண்டு இருக்குதுந்தா. என்ன சொன்னா மதியம் வந்தா மதியத்தோட போயிடணும். இரவுக்கு முண்டா உங்களுக்கு தான் கொடுப்பா.
டேய்
அண்ணா சொல்றீங்க எடுக்கலையா நீங்க? இந்த ஆ சரி எடுங்க. அந்த அது சாப்பிடுவான். இல்ல சாப்பிட மாட்டான் சாப்பிட மாட்டான். அதான் என்ன? ஓ அதான் பொரிச்சு தாரே.
இதுக்கு தான் நாங்க வாரையில இந்த பக்கங்கள் ரோஸ் பண்ணினீங்க.
சோசியா
உங்க அம்மா என்னது?
ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. சின்ன பிள்ளை மாதிரி சுவேசனுக்கு சொல்லணும் நாங்க ஹாய் சொல்லுங்க. ஓகே ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்னைக்கு எங்க சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா பாப்பீங்க என்னடா நடு எங்கேயாவது போறத வாரதை ஹெல்மெட்டோட ரெண்டு வீடியோ தொடக்கிறோம். ஒன்றுமே செய்யலாகட்டும். சரி என்ன செய்யறது, போறதையும் பயந்து கொள்வோம் வாரதையும் பயந்து கொள்வோம். எங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அக்காவுக்கு தான் போக போறோம். என்னன்னு சொன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு. அங்க ரித்திக்கும் வந்து அச்சு அச்சு வந்து கேட்டு கொண்டு நிக்கிறானாமன்னு சொன்னோன்னே நாங்க வந்து அச்சுவை கூட்டி கொண்டு போக போறோம். அதோட அக்கா சொன்னா நான் ஓ
அம்மா எனக்கு லீவு பள்ளிக்கூடம் முக்கியமா?
ஆஹ் முக்கியமா அஸ்மிக்கு லீவு என்ன. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரித்திக்கும் நிறைய அக்கா அக்கான்னு இருக்கிறான், அச்சு அச்சு இருக்கிறான். மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு வந்து அஸ்மியை வந்து சர்ப்ரைஸா எங்களோட அக்கா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறாவா. அதை அதுக்காகவே அஸ்மியை கூட்டிட்டு வர சொல்லிட்டு இருந்தா. அப்ப நாங்களும் சும்மா லீவு தானே ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வரோம்னு சொல்லி வெளிக்கிட்ட அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா வளமையா வந்து நீங்க ஒரு வீடியோலையும் பாத்துக்க மாட்டீங்க. இல்ல பாத்துருப்பீங்க நாங்க மூணு பேர் போறத.
எங்களோட அக்காவை எங்களோட அம்மா ரெண்டு பேரும் பேச போட்டிருக்கோம்.
ஓ ரெண்டு பேரும் ஹேண்ட்பேக் கொடுக்கிறோம். ஓகே இப்ப நான் சுபேசன் அஸ்மி மூணு பேரும் தான் பைக்ல போறோம். போறதை உங்களுக்கு காட்டுறோம். அங்க போய் என்ன செய்ய போறோம்னு சொல்றதை காட்டுறோம். ஓகே நாங்க போயிட்டு வரோம். பாய்.
என்ன போயிட்டு வந்துடுங்களா? கூட அதில் போயிட்டு
எங்க கொஞ்சம் தூரம் அப்ப கொஞ்சம் தூரம் போகணும்.
பெட்ரோல் அடிச்சிட்டு போய் அஸ்மி நிறுத்துற.
அஸ்மியர் அப்படிங்க. தூக்கி கொஞ்சம் தூக்குங்க, நான் பின்ன இதுக்கே.
ஆ இருக்கலாம் இருக்கா? அஸ்மியை பாத்தீங்களா எப்படி இருந்தா கொண்டுதுண்டு? அச்சு பாபா அச்சு பாபா. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அக்கா விட்டா வந்தாங்க. அக்கா வந்து பவித்ரா விட்டு நிக்கிறாவாம். அதனால நாங்க வந்து பவித்ரா விட்டு அடிக்க போவோம். ஓகே, அஸ்மியை பாத்தீங்களா நித்திரை. ஓகே, வந்துட்டோம் பவித்ரா விட்ட. வாங்க வந்து காத்துறாங்க. இறங்குவீங்களா? ஆக்கள் வீட்டுக்காரர் இங்க ஒரு கல்லா அடிங்க, உனக்கு அடிக்கட்டாங்க. ரித்திக்
என்ன அடி அடி நிக்கிறாடி?
உன்னில ஒரு கடுப்பா உனக்கு. ரித்திக் வர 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 ரித்திக் அச்சுவாங்க அச்சுவாங்க. அவட ஸ்டைலாங்க.
தாலியக்கா இப்படி போய் கூட வந்த
குடி
உன்னை டிரைவர் வரட்டாம் கடைக்கு போறேன். How are you? தாலியக்கா அடி வாங்க பாத்தியா ஸ்டைல் பாக்க.
பாவி வித்தி வித்தி அரு
இப்படி போய்
அச்சுவாங்க அச்சு. நீங்க தான் அச்சு அச்சுன்னு கேட்டீங்களா? அந்த வாங்க வாங்க வாங்க.
அடி வாங்கடி அடிடா.
ஆ ஆத்தே ஆத்தே அப்பா கொடுங்க. அச்சு அச்சு அப்பா கொடுங்க. அப்பா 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 கொடுத்துருங்க. கருத்தி ஆ அடி அடி பவித்ரா
அடி என்ன இவன் என்ன ஆம்பளை அடி எனக்கு அடி அடி நிக்கிறாடி வந்ததுல இருந்து.
அடி அடி பவித்ரா.
இந்த இப்படி இப்படி தூக்கி போட்டு கடலை தூக்கி போட்டு விடுற முடியும் சரியா? கடலை தூக்கி போட்டு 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 சரி சரியா? அடியோ.
ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய் ஹாய் வீடியோவே பார்க்கல. ஹாய் சொல்லு. நாங்க டிப்பி சித்திக்கு தீத்தி விடுங்க யாருக்கா.
ஹாய் ஹலோ Welcome to welcome to
ம் இது எஸ்எஸ் எவ்வளோ?
போ
ஆ ஆ சித்தி சித்திக்கு
ஆ
டை தேடி போ.
டைமா மாமியா
பவித்ராட அம்மா காட்டு கண்ணனால இப்படி வந்திருக்கிறா வீடியோ. எல்லாரும் எல்லாரும் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
ஹாய்.
நிறைய நாட்களுக்கு பிறகு வந்திருக்கிறா எங்களோட வீடியோக்கு. அதை விடுங்க அப்பா. அச்சு அச்சுக்கு அச்சுக்கு திட்ட போறா அச்சுக்கு.
அச்சோ
ஆ
பாசக்காரன்.
ஐயோ
அடிங்க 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 அடிங்க. பாத்தீங்கன்னு சொன்னா வந்தோடனே அலப்பறையில பார்த்துருப்பேன். இப்படி வந்துட்டு அக்கா கிட்ட போவோம், எல்லாரையும் கூட்டிக் கொண்டு.
அடி. நான் சொல்ல எங்களுக்காண்டி ஆண்டி புட்டா வைக்க போறேன்.
ஐயோ முட்டை விற்கிறா பாருங்க, இரவு சாப்பாடு பாருங்க. ஆச்சு நீங்க அங்க
வடிவான பொம்பளை தான், வடிவான பொம்பளை தான் அவரு.
அங்கால ஒரு சிங்கம் கொண்டு இருக்குதுந்தா.
இதுகளுக்கு பாருங்க, எங்க போனாலும் மாறையும் போட்டு வருத்துறதான் இல்லை. சாப்பாடு செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்க. வீடு வாசல்ல நீங்க சொந்தமா சமைச்சு சாப்பிடுங்க. எப்ப பார்த்தாலும் அன்னைக்கு பார்த்தேன் வீடியோவில். எத்தனை வயசு அன்னைக்கு பார்த்தேன் எல்லாரும் கொண்டு சாப்பாடு வீட்டு மல்லாவியால வந்து உங்களுக்கு சாப்பாடவா கட்டி கொடுத்து விட்றா. எங்களுக்கு வேற வேலை இல்லையா சமைக்கிறது?
எனக்குள்ள சூடு கட்டுறாங்க.
இங்கே வீடியோ எடுத்து கொண்டு பேச கீழே வச்சுட்டு போயிடுவாங்க.
ஒரு எங்க எங்க தங்க எப்படி வீடியோ ஆறு
நீங்க நல்ல பொம்பளைக்கு நிறைய கூட.
நீதான் நீதான்.
ஏ இங்க வா இங்க வா. நான் ஆர்ட்ட சொல்றேன், புட்டை வைத்தாங்கன்னு இப்படி உன்னே மாதிரி வந்து நின்னோண்டு புட்டை வச்சுட்டாங்க, ரொட்டி சுட்டுதாங்கன்னு எடுக்கணும்.
நாங்க பாத்தீங்களா?
பாருங்க கேட்கல. அப்ப நீங்க வந்து நின்றா இந்த இரவுக்கு வந்தா மதியத்தோட விடணும்.
Common sense வேணும், common sense வேணும்.
இங்க
காமன் சென்ஸ் அடியே மாடு. காமன் பிள்ளைடி, காமன் பிள்ளைடி. காமன் போய் போய் அவனுக்கு காமன்
சரியா மதியம்
காமன் போய் போய்
காமன் சென்ஸ் தான் வரும்.
Common sense.
அது அந்த அவ நாங்க சொல்லி சொல்லி காமன் சென்ஸ் அப்படிதான் சொல்லுவோம்.
அடி சர்ச் பண்ண.
ஏ
பத்து இப்படி இப்படி பத்து இப்படி பத்து
பத்து படி பத்து படி பத்து போடுங்க ரெண்டு கையால.
இந்தாங்க காசு வச்சுக்கொள்ளுங்க, கேட்க கொடுத்தாங்க. காசை வச்சுக்கொள்ளுங்க, கேட்க சொல்லுங்க.
ஆ சித்தி போடுங்க, பத்து பத்து போடுங்க. ரெண்டு கை ரெண்டு கை ரெண்டு கை
Thank you.
எத்தனை வேணாமோ?
பத்து பத்து.
ஆ
வேணாமோ?
அடிப்பமா அவளுக்கு?
வேணும், நீங்க வச்சிருந்துட்டு பிறகு தாங்க.
அடிப்பமா அடிப்பமா?
வெட்டு வெட்டு.
இந்த வெட்டு வர அடிங்க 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 வாங்க வாங்க அடிங்க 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 அடிங்க.
அடிக்கிற தலைமுடிய பிடிச்சு கொடுக்காத.
சரியா?
பத்து போட்டு
ஓகே, நாங்க போறோம். வாங்க போவோம். ஓய் ஆ இல்ல நான் நாங்க போறோம், நீங்க போங்க, நான் போறேன். பாய் போமா. அம்மா பாய் சொல்லிட்டாங்க. பாய்
பாய்.
பாய்.
என்னது என்ன வழி தருவீங்க அம்மாக்கு?
பாய் பாய். ஓ ரூம்ல போவோமா? நாங்க வந்து இப்ப புட் சிட்டிக்கு போப் போறோம்.
ஆ
அஸ்மியம் ரித்திகையும் கூட்டிட்டு போக போறோம். மொத்த பாட்டா.
ஃபுட் சிட்டியோ?
ஓ புட் சிட்டி.
சுரேஷ் அண்ணா
ஓகே, நாங்க போவோமா? அங்க போவோமா? பாய் ஹாட்டி வாங்க.
Bye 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 bye.
அம்மா வேணாம், அம்மாட்ட போங்க, அம்மாட்ட போங்க. எப்படி அம்மா வேணாமா? அப்ப சித்திகா வேணாமா? அப்ப சொல்லுங்க, எங்க வந்திருக்கிறீங்க?
இன்னைக்கு புத்தி
ஆ, சித்திகா எங்க வந்திருக்கிறீங்க? கடையை போங்க போங்க.
இந்தியா இந்தியா அம்மா இந்தியா கிளிநொச்சி.
ஆ, இந்தியாவா? காகில்ஸ் போங்க, கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க.
என்ன என்ன வேணும் பிள்ளைக்கு?
நடவுங்க நடவுங்கள்.
என்ன வேணும்? என்ன வேணும்
என்ன வேணும் பாப்போம்.
பிள்ளைக்கு? என்ன வேணும் சொல்லுங்க, அக்கா எடுத்து தரேன். மயிலோவா மயிலோவா பாலா இதா இதா வாங்க வாங்க.
ஆ வாங்க, இங்க இஞ்சால வாங்க பாப்போம்.
அக்கா என்ன கேட்கிறதோ அதை எடுத்துக்கோ. சரியோ
இங்க வாங்க, வாக்களை
நம்ம கூட
கூட எடுக்கலையா?
கூட எடுக்கல, வாங்க எடுத்துட்டு வருவோம். பெரிய கூட
அது உரை உரைப்பில்லாம எடுங்க புள்ள. ரித்திக்கு என்ன வேணும்?
ஒரே பிள்ளாம தானே எடுத்திருக்கேன்.
ஆ ஓ, உரைப்பில்லாம தான் எடுத்துக்கிறீங்க.
ஒரே பிள்ளாம தானே.
அம்மா சொல்றேன், எடுக்கலையா நீங்க? இந்த ஆ சரி எடுங்க. அந்த அது சாப்பிடுவான் இல்லை, சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன், சாப்பிடா இருக்காங்க, சாப்பிட்ற எடுங்க. இஞ்சு இஞ்சு இஞ்சு.
பாட்டுதான்.
இல்லை, அது உண்டு, இது உண்டு உண்டு.
ஒன்று ஒன்று
ஆ, இந்த ஜாம்பு கச்சா எடுத்துருக்கீங்க.
அழுகினதில் பார்த்துடுங்க. அங்கே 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 கண்ணாடி போத்தல் தூக்கி வச்சிருங்க.
வேற இந்த இது டிப்பி டிப்பி இது பெருசு இல்லையா? பெருசு
அப்பா
ஆ
இந்த சரி சரி ரெண்டு எடுத்துக்கலாம். சரி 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 சிப்ஸ் வேற வேற என்ன வேணும்?
ம்
என்ன வேணும்? சிப்ஸ் இல்லையாப்பா?
அம்மா இங்க பாருங்க
இருக்கணும்.
எங்க?
அம்மா, இதுதான் நான் காட்டணும் இந்த அலர்ஜி.
அதான் என்ன? ஓ அதான்.
அம்மா இதை வாங்குங்க,
சிக்ஸ் பேக்கெட் இல்லையோ?
ஆ இல்ல
இதை வாங்குங்க அப்பா, இதை வாங்குங்க.
சிக்ஸ் பேக்கெட் இருக்கணும். ஆ வாங்க பாருங்க, கொஞ்சம் வாங்க கேட்போம். சிக்ஸ் பேக்கெட் இருக்கான்னு இருக்க பாருங்க. ரோல் தான் கிடக்கு.
இது நல்லா இருக்கு.
ம் அது டேஸ்ட் இருக்காது.
எது?
அந்த போல்ஸ் மாதிரி இருக்குதானே, அது டேஸ்ட் இருக்காது.
ஓ
இதில் இந்த சிப்ஸ் பேக்கெட் மட்டும்தான் டேஸ்ட்.
அம்மா வாங்கம்மா, நாங்க போலாம். அப்பா
அப்ப அந்த கடி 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 கேளுங்க அந்த அம்மா, உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்காங்க.
மீ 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 அம்மா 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 ஒன்றும் சத்தப்படாதீங்க.
மீன் மீன்
எந்த இடமே வந்துட்டேன்.
நான் கேட்குறேன்.
என்னது எவ்வளவு இது?
ஆ, இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
சரி மற்ற வாங்க.
ஏ கூட
அப்ப இதே ஒன்று வாங்க, இது ஒன்று வாங்க.
ம்
ஆ நண்டு செத்துட்டா செத்துட்டா?
எட்டு எட்டு
ஆ பாவம் என்ன பாவம்.
பாம அடி
அடிப்பமாக்கா சரியா? அடிப்பம் சரியா?
ஆமா தண்ணி தண்ணி
ஆ மாமா இல்ல. நண்டு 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 மீன்.
மீன்
இல்லை நீங்கள்
ஓகே அஸ்மி வாங்கியாச்சா? வாங்கியாச்சா? வாங்கினா காடுங்க. ரித்திக் வாங்கியாச்சா? போமா. ஓகே வாங்க போ. இஞ்சி பாருங்க பவித்ரா, என்ன சொல்றீங்க?
ஓ எனக்கு இந்த அப்படி சொல்றா அவன் வாட்டி
யார்கிட்ட காமன் சார்? என்ன
வீடியோ படம் எடுக்க
ஓகே பாத்தீங்க கையில ஐஸ்கிரீம்.
ஓகே, என்னது கையில?
என்ன ஆ ஆறுக்கான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட அம்மாக்கு.
யாருக்கு? ம்
ஏன் சொல்லுங்க?
எங்கட அம்மாக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கணும் உங்களுக்கு என்னது தெரியும்?
எனக்கு தெரியும், முதல் வாரம் நான் தானே உங்களோட அம்மா.
ஆ முதல் பெரிய பெட்டி வாங்கி கொண்டு கொடுத்தீங்க.
ஆண்டி வாங்க.
இங்க வாங்க, உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு பாருங்களேன். அவளை கொடுக்கக்குள்ள சிரிப்ப
பச்சை சரியனே, பச்சை ஐஸ்கிரீம் தான் இருக்கு.
உங்களுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமா? இல்ல பச்சை ஐஸ்கிரீம் சின்ன படி தான் இருக்கு பச்சை ஐஸ்கிரீம். அப்ப நீங்க உங்களுக்கு என்ன விருப்பம், அண்டிக்கு என்ன விருப்பமோ நீங்க கொடுத்து மாத்துங்க. ஓகே நாங்க நீ அது அண்டிக்கு மட்டும் தான்.
அவங்கள மனசு குளிர்ந்தாம
இவ்வளவு கொடுக்காங்க, இவ்வளவு கொடுக்காங்க. ஓகே
பழம் கிளிய கண்ணை கண்ட மாதிரி கண்ணை கண்ட எப்படி போது அதே மாதிரி.
நக்கலை பாருங்க. ஓகே இங்க பாருங்க வாங்கி கொண்டு வந்த பொருட்களை என்ன செய்யறாங்க.
பச்சை பழம் வேற தாங்க.
ஓகே
வீடியோக்கு படம் எடுக்க வலிக்கிட்டாளாம்.
கொண்டே சாப்பிடும். பவித்ரா விட்டேந்து வந்துட்டா மாக்கள் ஆட்டோட வாருங்க, இறங்கி வாரணம். ஆரையா நானும் ரித்திக்கும் சேசனும் ஏற்கனவே வந்துட்டேன். இந்த அவையில் வாரணம்.
அவளோட சேட்டையை பாத்தீங்க, ஆட்டோக்கு நானூறு ரூபாயா? என்ன காசு காசு தானே.
ஆ நீங்க எவ்வளவு கொடுக்குறோம்? நீங்க எவ்வளவு கொடுக்குறோம்? நீங்க
நான் சொன்னா முந்நூறு ரூபா கொடுங்க.
முந்நூறுவா கொடுங்க.
ஓ என்ன நானூறு ரூபாய்க்கு?
நைசா சொல்லிட்டு ஓடி வராள். வாங்க, welcome to P K R com com well ஃபேமிலியில com.
காசு காசு தானே.
முதல்ல இது சொல்லு, முதல்ல இது சொல்லு, அதை கட் பண்ணலாம்.
Welcome to welcome to P K R com. வாங்க முதல்ல வீடு வாசலுக்கு வந்துடுங்க. முதல்ல வீட்டுக்காரியல்னா முதல்ல வீடு வாசல்ல இருங்க.
லைட்டை போடமா, லைட்டை போடமா.
ஆட்டோக்கு கதைச்ச வலுப்ப நானும் ஆட்டோக்காரன் அண்ணன் நிக்கிறேன்.
ஆ ஆ
அவன்
நாங்க முந்நூறு கட்டுறது, நீங்க நானூறு.
இல்ல முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் காசு காசு தானே, அதுக்கு வெட்டமா
உள்ள வர நின்று தானே அக்கா கதை கொண்டு நடு கதை.
கதைக்கணும். அது அவள் காய்ச்சிட்டு வந்துடா, நீங்க அடிவாங்க.
கதைச்சு கதைச்சு
இது இது வேற தான் சொல்லணும். சரி அஞ்சு பேர் ஒன்று சொல்லட்டா?
நம்பிக்கையாவா நீங்க கேட்டு நடிக்க உண்மையாவே.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா வந்தோடனே நாங்கள் உங்களுக்கு தெரியும் புட்சிட்டில் போய் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கோம். அதாவது உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சு சோஸோட சாப்பிட போறோம். ஓகே, இதை வந்து நான் முதல்ல பொரிக்க போறோம். வாங்க
வாங்க வாங்க போவோம் வாங்க.
வாங்க. என்னன்னு சொன்னா நல்லா நீட்டா இருக்கு கிச்சன், அவ்வளோ கேவலமா இருக்கு. ஓகே, இந்த சட்டியை நாங்கள் கழுவிட்டு அடுப்புல வச்சுட்டு
சட்டார் சட்டாருன்னு தான் ஆள் வேலை செய்யும்.
அப்படிதான் பதுங்கி கொண்டு நிக்க கூடாது, எந்த வேலையுமே பதுங்க கூடாது. டக்குன்னு வச்சுட்டு சட்டி சூடா.
புள்ளி மாதிரி இருக்கணும்.
ஓ இப்படித்தானே வேலை என்று வந்துட்டா வெள்ளக்கார சூழல்.
எனக்கு கொஞ்சம் வேலை பழக்கி விடுறீங்க வரேன்.
ஆ வாங்க பழக்கி விடுறோம். சடா சடா சடா
சமையலை பழக்கி விடுங்க.
நீங்கன்னா பழகி தருவேன்.
ம்
ஓகே, உங்களுக்கு தான் பழகி தருவேன், வடிவா சமைச்சு கொடுக்கணும்.
ஓகே.
ஓகே, இது வந்து என்ன கரண்டி?
முள்ளு ஓட்ட கரண்டி, சரி கண் கரண்டி.
முள்ளு கரண்டியா? கண் கரண்டி. என்னது? சரியா கரண்டி அளவு. ஓகே, இப்போ வந்து என்ன செய்ய போறோம்?
என்ன விட போறோம்?
கொஞ்சம் நிறைய விடுவோம். சரி, எங்கடையா இல்லை தானே?
எங்கடையா
சே, எங்கடையா இல்லை தானே?
எங்கடா
ஓ, இதானே நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு? இதை வந்து பொரிச்ச சூப்பர் டேஸ்டாக இருக்கும்.
உருளைக்கிழங்குக்கா
ஓ, உருளைக்கிழங்கு சோஸோட போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். கொதிக்கட்டும். இப்படி எடுத்து இப்படி சோஸோட
மேனேஜர் வேற யாரும் சாப்பிட்றாங்க கொண்டு
வேறு யாருண்டா
நல்லா இல்லை
அவிச்சிருக்காங்க உருளைக்கிழங்கு. அவிச்சிட்டு அவிச்ச மாதிரி தான் இருக்கு. ம்
அது பா. இதுல கலர் வந்து மரவள்ளி கிழங்கு மாதிரி எல்லாம் இருக்கு.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரை என்னது? பிரெஞ்சு பொரியல்.
நல்லா என்ன கொதிக்கட்டும். காயத்தை கண் கொண்டு காட்டியவர் போடுவாங்க. இதுதான் சரியான வண்டி. எட்டி நின்று எண்ணெய் என்ன எண்ணெய் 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 வேலை செய்யும்.
எங்களுக்கு ஆபத்து இல்லாம செய்யலாம்.
பாட்டு படிச்சு படிச்சு இப்படி இது வேலை செஞ்சா நல்லா இருக்கும். எப்படி என்ன பாட்டு படிக்க என்ன பாட்டு படிக்கணும் உங்களுக்கு
ஆ, ஒரு பாட்டு ம்,
சொல்லுங்க. ஏதாவது பாட்டுன்னு சொல்லுங்க, நான் படிக்கிறேன்.
சும்மா எடுத்து விடுங்களேன்.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு சொல்லுங்க, நான் படிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தோன்ற பாட்டு
எனக்கு எல்லா பாட்டும் பிடிக்கும்.
ஏதாவது ஒரு பாட்டுன்னு சொல்லுங்க, நான் படிக்கிறேன்.
பண்ண பக்கம் பைக்கில போனாலே.
அது வேணாம்.
ஐயோ, இதான் நான் சொல்லல.
இல்ல என்ன வேற ஒரு பாட்டு சொல்லுங்க. வேற
வேற
பூவின் முகவரி காற்று அறியுமே, என்னை உன் மனம் அறியாதா?
பரி காற்று அறியுமே. சோ
பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும் பொழியாதா? பல கோடியான்கள் தான் பூமியிலே வாழலாம், ஒரு பார்வையால் மனதை
டேய், இப்பயும் எடுத்துக்கொண்டுதான் இருக்காங்க. சரிங்க வாங்க, நீங்க சத்தியமா போலாம்.
பறித்து சென்றவன் நீயடா.
அம்மிட்ட சிரி.
உனக்கெனவே காத்திருந்தாலே காலடியில் வேர்கள் முளைக்கும், காதலில் வலியும் இன்பம் தானே தானே.
யூடியூப் பேச பாருங்க எங்கட அக்காட திறமைய.
உனது பேரெழுதி பக்கத்தில எனது பேர நானும் எழுதி வச்சேன்.
ம்
மலையில் நனையாம கூட பிடிச்சேன்.
அங்க கூட அப்புறம் இப்படியே கதை பாரு.
மழை நான் நினைஞ்சேன். ஓகே, பொறுப்பா சரியா?
ஐயோ
பாதி கொப்பிரை புழுதோது இல்லை, என்னன்னா அப்படி ஒரிஜினல் தான் அப்படி
ஐயோ ஐயோ. ஓ சாரி, பாட்டு போட்டா யூடியூப்ல போடல அதெல்லாம்.
ஒரிஜினல். ஓ கொப்பிரை புழு மகா ஒரிஜினல். அதான் அப்படி அப்படி அதே இது இந்த ஒன்றால இருக்கு.
அப்ப இவ்வளத்தையும் வெட்டுங்க.
வெட்ட வேண்டிதான் வெறும் பாப்போம். கொப்பிரைட் வந்தாலும் பரவாயில்ல, நான் போடுவேன் என்னுடைய ரசிகர்களுக்காக.
இந்த இந்த பாட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சொல்லுங்க, நாங்க என்ன பாட்டு உங்களுக்கு படிச்சு போடுறோம்.
இப்படி சொன்னீங்கன்னா தான் நாங்க பாடுவோம்.
பிடிக்காட்டி
இல்லாட்டிக்கு
நீங்க மோட்டிவேஷன் பண்ணணும் உங்களை.
பாட்டு பாடுவோம், எங்கட டான்ஸ் ஆடுவோம்.
உம்
இன்னும் பாட்டு பாடிங்க அக்கா.
என்ன ஒரு பாட்டா? பொரிய மட்டும் பாடிப்போமே.
ஆ
சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டா சொல்லுங்க.
இதுதான் பாருது, நீங்க பாட்டு பாடிங்க, எனக்கு ஒரு பாட்டும் பிடிக்காது.
ஐல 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 my வெரி வெண்ணிலா.
நானே சொல்றேன், நானே சொல்றேன் ஒரு பாட்டு. ஐயோ
சரி, அப்ப நீங்க சொல்லுங்க பாட்டு சொல்லுங்கள்.
இல்ல பாட்டுக்கா
பாட்டு சொல்லுங்க பாட்டு. அது பொரிய மாட்டேன்னு சொல்லுங்க, நான் படிக்கிறேன் பாட்டு ஏதாவது.
எனக்கு பிடிச்ச பாட்டு ஒண்ணு சொல்லிட்டு வழியாக்கா.
பெண்கள் நெஞ்சு நீ
ஐயோ
பயந்துட்டீங்களா? பெண்கள் நெஞ்சு நீரம் எல்லாம் பெண்ணை கொஞ்ச நேரம் தானே உன்னை தோன்றினால் தெரியலையே. பெண்கள் நெஞ்சின் பாரம் எல்லாம் பெண்ணை கொஞ்ச நேரம் தானே உன்னை தீண்டினால் தெரியாதே.
உங்க நீங்க பாடுறதான் பாட்டு பாடுங்க.
உண்மையாவா? சரியா?
ஆ.
ஆ, கடல் தாண்டும்
என்ன இருக்கா
இங்க வந்துரு. அவ எங்க இருந்தாலும் அவருக்கு மனம் திரு வந்துருவார்.
பறவைக்கெல்லாம் இளைப்பாற மரமா உண்டு.
எங்க இளைப்பாருவோம். அது வெண்ணெய் இதுல காலில்
ஏன் சொல்லிருக்க அடிபடக்கூடாது.
இங்க காட்டுங்க, காலை காட்டுங்க. இப்ப நான்
அப்ப சதி இதுல என்ன பறக்க மாட்டேன் தெரியும். எஞ்சி பாருங்க, நான் பறந்துட்டேன்னு தான் நான் காட்டினேன். நான் ஏன் இதை ஊத்துட்டு ஆக்கு பண்ணி இல்லை வேற பண்ணி செய்யலம்மையா?
நீங்க வேற நீங்க வேற
அண்ணா நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டீங்க அண்ணா.
சத்தியம் இல்லை, சத்தியமா இல்லை, சத்தியமா இல்லை,
இப்பதான் சொன்னவருக்கா வெளியில வச்சு சஜினா கால்ல நான் என்ன ஊத்தி காட்டட்டாண்டு.
கடவுளானே இல்லை. இந்த எனக்கு பறந்துருக்கு முதல்.
அண்ணா சொன்ன மாதிரியே செஞ்சுட்டீங்களே அண்ணா. அண்ணா சொன்ன மாதிரியே செஞ்சுட்டீங்களே.
அடி கால பாட்டு படிச்சு கொண்டிருக்கேன் ஃபீல் பண்ணி இப்ப கால்ல பண்ணி ஊத்தி விட்டு பேச.
இப்ப வச்சு சொன்னாரல்ல வெளியில வச்சு சஜின கால்ல என்ன ஊத்தி காட்டட்டாண்டு.
சரி, வேற இது இல்லையா சரி? ஆ சஜி, சரி வேற கரண்டி இது செஞ்ச பறக்குது.
ஏ நீதான் நல்ல கரண்டி. இந்த இது இல்லங்கத்துல முடியும் வேணுமண்டு. சரி, என்னுடைய கணவருக்காக நான்
பவித்ரா
ஏ லூசா என்ன கொஞ்சம் அடி எங்களை ரசிகர் வந்து பாட்டு பிடிச்சிருக்கான், பாட்டு படிச்சிருக்காரு ரெண்டு பேரும்.
தச்ச மேல ஊத்துற மாதிரி போடுங்க. என்ன போ
ஓகே.
நான் சொல்ற பாட்டு பாடுவாமனா எனக்கு என்ன பாட்டு சொல்லுவான் எனக்கு பிடிக்கும்
சொல்லுங்க, என்ன பாட்டு? நீ சொல்ற பாட்டு நான் படி பண்ணி சொல்லு. ஆ உப்பா
ஆ இப்போ இனிதானே போடுறது, நான் பொரிச்சு எடுத்துட்டு தானே.
தூர வேணாம்.
இது சாப்பிட்டா நல்லா இருக்காண்டு. அவிச்ச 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 பைத்தியம்.
பச்சை பச்சை
இது இல்லை இல்லை, தண்ணியில் காய விட்டு தண்ணியில் கழுவிட்டு காய விட்டு வச்சிருப்பாங்க.
அவிச்சது அவிச்சிருக்கு அவிச்ச சுவேசம் சாப்பிடுவார்ல.
ஃப்ரிட்ஜுக்கு வச்சு
அவிச்சது.
அத இந்த பிராங்க் பண்ணி பண்ணி நடிக்க வந்துருக்கு உனக்கு நல்லா.
ஐயோ அவிச்ச உண்மையா அவிச்சிருக்கு.
அது என்ன ஏதோ மஸ்கட் மாதிரி கலக்கி போகுது.
ஓகே இருக்கா? என்ன ஓகே இது ஓகேயா?
கொஞ்சம் கொஞ்சம் இங்கே பொன் நிறத்துல வேற ஓடும்.
நீங்க என்ன என்ன அவமானப்படுத்துறீங்க?
இது பொன்னுறதுல வராது. அதுக்கு நாங்கள் தான் பொன் கலரில் ஏதாவது போடணும்.
நான் சொல்றதா?
விடுங்க பாருங்க
நான் சொல்றேன்.
பாருங்க.
நாங்க சாப்பிட்டு சொன்னா வித்தியாசம் தெரியாதோ?
ஓகேயோ?
ம் ம்
ம் என்ன சொல்கிறீங்க? ஓகேயோ? ஆ அப்படியே கிட்ட வாங்கலாம், காட்டுவோம்.
இன்னும் இன்னும் ஒரு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம்.
என்னென்னா இது நாங்கள் கடையில் ரெடிமேடாக தான் போயிருந்தாங்க.
நான் சொல்லிட்டேன், குடிச்சிட்டு வாங்கி நான் காட்டிட்டேன்.
காட்டுங்களேன்.
சரி திருப்பி பரவாயில்ல தான் சொல்லணும்.
இது
இது ஒன்றோட ஒன்று முட்டுப்பட்டா நாங்க இதுல தூக்கு போடுறோம்.
ஆனால் நாங்கள் வட்டி போட்டோம்னா உன்னோட ஒட்டும் முட்டு போடும்.
ஓ
உங்களுக்கு ஒருக்கா சுடுங்க.
சுட்டுருவேன்.
சஜியக்காக்கு சொன்ன மாதிரியே சுட்டா நீங்களா? இவளுக்கு மட்டும் சுடாம சுடாம இருக்கீங்க.
சரி, அனுசி கஷ்டப்பட வந்து டக்குன்னு பொரிச்சு கொண்டு தான் பொரிச்சு தாரே.
எப்படி கதைங்க? இதுக்கு தான் நாங்க வாரே இல்லை இந்த பக்கங்கள்.
ஏன்
சோஸ் பண்ணினீங்க
சோஸ் கிடக்கு தானே இங்கே.
சோசிட்டியாமா? இல்லையா?
அங்க இருக்கு.
இல்ல.
சரி, இதுக்கு நீ இப்போ இப்போ இல்லை ரெண்டே அமௌண்ட்டாக பொரிச்சு போட்டு ம
ம்
நீங்க சோஸ் பண்ணிட்டு வாங்க.
மஞ்சள் தூளும்.
பார்த்தீங்கன்னா நான் ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன்.
அடிக்கடி கடைக்கு போயிட்டு வரையில அடி
அதான் டியோ கொண்டு வந்தா நான் போயிருப்பேன் தானே.
லீவுக்குள்ள போயிட்டு வா.
இதுக்கு எடுத்துட்டு போயிட்டு வா.
ஓகே வாங்க. அவ பொரிக்கணும், நான் போய் குளிச்சிட்டு.
அப்படி மூஞ்ச மூஞ்சால அடிச்ச பேர் கதை.
எங்க போற? அப்புறம் மூஞ்சில அடிச்சவன்.
கிள்ளிட்டு வா, கிள்ளிட்டு வா, கிள்ளிட்டு வா.
ஏய் ஏய் என்னடா இது அடி வர்றாங்க? டேய் சரி கொஞ்சம் கொடுத்து விட சரி அடி விடாங்க.
உங்க அம்மா வேணும். மூஞ்சல் அடிச்ச பேர் கதை.
இப்படி இருந்தா நீங்க நாங்க நல்லா பிழைப்போம். கொடுத்து விடா கொஞ்சம். இங்க வேற கொஞ்சம் அடிக்கலாம்.
உப்பு போட அப்புறம் தர மாட்டோம், அவ்வளோதான்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பிட போறோம். கொஞ்சம் பவித்ரா அம்மா புட்டும் முட்டை பொரியலும் கட்டி கொடுத்துருக்கா. இந்த வீடியோல பாக்க எல்லாரையும் வரிச்சு வரிச்சு நாங்க சாப்பிட்றோம்.
கனவா கறி.
ஓகே, சாப்பிட போறோம். ம் அஸ்மி ஏ ம் நான் சாப்பிடுவோம்.
சாஞ்சாடம்மா முட்டு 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 முட்டு.
நிசா இருக்கா அஸ்வின பிறந்த நாளைக்கு கேக் பண்ண வந்துட்டு.
பிள்ளை பிள்ளை வாடி.
ஓகே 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 சரி, சாயங்காலம் நாங்கள் இப்போ வந்து நைட் நாங்கள் வந்து இது இந்த பொரியல் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு என்ன
ரித்திக் என்னது? ரித்திக் என்ன? சாஜாடம்.
இதே சாப்பிட்டு விளையாடி கொண்டிருக்கிறோம். நாளைக்கு தொடர்றோம் வீடியோவை. நாங்கள் வீடியோவை முடிச்சு கொள்வோம்.
முட்டு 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 முட்டு.
வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அக்கா விட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பவித்ராக்களுக்கு நாளை லீவு தான், எல்லாருமே வந்திருக்கோம். அதே போல் வந்து வந்த உடனே பவித்ரா விட்ட போய் சாப்பாடுலாம் கட்டி கொண்டு இங்கே சாப்பிட்டுட்டு இப்போ இங்கே இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். Potato fry. Okay, நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய் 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 பாய்.
நான் உங்கள் சைத்தம், இவள் உங்கள் பைத்தியம் பவித்ரா. நீங்க இவ உங்களை.
இவ எங்கள குட்டி அஸ்மி. பாய் ஹாடுங்க அஸ்மி. ரெண்டு கையாலே பாய் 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 பாய்.